ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தமாக ஒரு 1038 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ மினிஸ்ட்ரியல் அண்ட் ஐசோலேட்டட் கேட்டகரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதில் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 35,000 ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரியாகும். Permanent government job. Last date வந்து பாருங்கள், 6 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So ministry of railways உங்களுக்கு மினிஸ்ட்ரியல் அண்ட் ஐசோலேட்டட் கேட்டகரிஸில் வந்து பாருங்கள் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள் 7 ஜனவரி அன்னைக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து 6 பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுங்கிற டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே நான் காமிக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்குது, சிபிடி எக்ஸாம் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் ஒரு சில கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஸ்கில் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா போஸ்ட் கிராஜுவேட் டீச்சரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ காமர்ஸ் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க, ஹிந்தியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பெங்காலியில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பயாலஜி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய கேட்டகரியாக வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரைன்டு கிராஜுவேட் டீச்சர் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சயின்டிஃபிக் சூப்பர்வைசர் கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சீஃப் லா அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ட்ரைன்டு கிராஜுவேட் டீச்சர்லேயே வந்து ஆர்ட்ஸ் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ உங்களுக்கு ட்ரைன்டு கிராஜுவேட் டீச்சர்லேயே பயாலஜி கேட்டகரிக்கு வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸோ ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. So staff and welfare inspector category, அதுக்கப்புறம் லைப்ரரியன், மியூசிக் டீச்சர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. Primary railway teacher category. So அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸோ லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரி, லேப் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறைய டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு கேட்டகரி தகுந்த மாதிரி உங்களுக்கான குவாலிஃபிகேஷன், சேலரி எல்லாமே வந்து வேரியாகும். மொத்தமாக ஒரு 1038 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு ஆர்ஆர்பி சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. 76 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் லேப் அசிஸ்டண்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 19,900 உங்களுக்கான சேலரி வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் வந்து இருக்கும். இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். 12th ஈக்குவலாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் ஸ்கூல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 25,500 உங்களுக்கான பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து இருக்கும். இதுக்கும் வந்து பாருங்கள் நீங்கள் 12th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரைமரி டீச்சர் தமிழ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 35,400 உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் மினிமம் 18, மேக்ஸிமம் வந்து 48 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து 12th வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். அதோட பார்த்தோன்னா 2 இயர்ஸ் டிப்ளமோ வந்து எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் 12th முடிச்சுட்டு நீங்கள் வந்து பாருங்கள், ஸோ பிஎட் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 12th முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோ எஜுகேஷன் ஸ்பெஷல் எஜுகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், பிரைமரி டீச்சரில் ஹிந்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிரைமரி டீச்சரில் பெங்காலி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு அசிஸ்டன்ட் டீச்சரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து 12th நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷன் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக உங்களுக்கான குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட், சேலரி எல்லாமே வந்து உங்களுக்கு வேரி ஆகும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ 35,400 இருக்கும் பேசிக் பே. ஒரு சில கேட்டகரிக்கு வந்து 44,900 வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதாவது 18லேருந்து 33ன்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா காமனாக கொடுத்துருக்கிறது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த ஏஜுக்கு அப்புறம் தான் நீங்கள் பிறந்திருக்கணும். அது வந்து டேட் ஆஃப் பர்த்தோட இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ you are EWS, அதுக்கப்புறம் ஓபிசி, எஸ்சி, எஸ்டிக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து 48 வரைக்கும் நான் சொன்ன பத்தில் அதுக்கு வந்து தனியாக வந்து இங்கே டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா இந்த ஒன் டைம் மட்டும் உங்களுக்கு வந்து இந்த ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து கோவிட்-19னால வந்து அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டும் உங்களுக்கு ஒரு 3 இயர்ஸ் வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் இவங்க எல்லாத்துக்குமே வந்து 250 ரூபா ஃபீஸு. ஸோ அந்த ஃபீஸை வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா, நீங்கள் first stage CBT exam attend பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும். அதே நீங்கள் மீதி இருக்கிற கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து 500 ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸில் 400 ரூபா வந்து அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ அந்த சிபிடி மெத்தட் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் இருக்குங்கிறது அது வந்து போஸ்டிங் வைஸாக இருக்கும். ஜூனியர் டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து பாருங்கள், இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சிலபஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் டிரான்ஸ்லேஷனில் வந்து டிரான்ஸ்லேஷன் டெஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு டீச்சிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த டீச்சர் கேட்டகரிக்கெலாம் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர், அதுக்கப்புறம் trained graduate teacher, physical training instructor, இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்கும் ஸோ உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் இருக்கும். அப்படி இல்லைனா டீச்சிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷனு. ஸோ எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா rrbchennai.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஆர்ஆர்பியில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. மொத்தமாக ஒரு 76 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ பேஜ் நம்பர் 41லேருந்து பாருங்கள், உங்களுக்கு அனெக்சரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர்னா உங்களுக்கு இந்த இதில் உங்களுக்கான சிலபஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாருங்கள், இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான சிலபஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சீஃப் லா அசிஸ்டன்ட்டுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. சீனியர் பப்ளிசிட்டி உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்குன்னா அதுக்கு தனியாக வந்து சிலபஸ் இருக்குது. ஸோ போஸ்ட் கிராஜுவேட் டீச்சருக்கு வந்து பாருங்கள் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு சிலபஸ்மே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ வேகன்சிக்கான லிஸ்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு ரீஜன் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து இங்கே வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இப்போ பெங்களூர் லொக்கேஷன்னா வந்து பாருங்கள், ஒரு 12 வேகன்சி தான் வந்து பெங்களூருக்கு வந்து இருக்குது. அதே நம்ம தமிழ்நாடு சென்னைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை ஆர்ஆர்பிக்கு வந்து 76 வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து எஸ்ஆர் ரீஜன் தான், சதர்ன் ரீஜன் தான். அதில் வந்து பாருங்கள், போஸ்ட் கிராஜுவேட் டீச்சரில் commerce, economics, chief law assistant, public prosecutor, physical training instructor, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் trained graduate teacher, librarian, staff and welfare inspector. So உங்களுக்கு வந்து பாருங்கள் லெபார்ட்டரி அசிஸ்டன்ட், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக 76 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஆர்ஆர்பி இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1038 வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இதில் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு மீட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.